Hi guys, this is Hanifa Afrar. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற topic cloud service models. Cloud service மாடலில் என்ன, அது எப்படி யூஸ் ஆகுது, அதை பற்றின கம்ப்ளீட்டான கன்செப்டை இப்போ பார்ப்போம்.
இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து cloud service model. So what is cloud service model? So cloud service மாடல்னு சொல்கிறது வந்து ஒரு யூசர் அல்லது ஒரு cloud service provider, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு cloud service இருக்குது சொல்லுவோம். எக்ஸாம்பிள் நான் ஒரே எடுக்கிற எக்ஸாம்பிள்னா விஎம். இந்த விஎம்முக்கு மேலாக, அதாவது இந்த விஎம்முக்கு மேலே ஒரு யூசர் அல்லது cloud service ப்ரொவைடருக்கு இருக்கிற level of control, management and responsibility, இதுதான் cloud service model அப்படின்னு சொல்லப்படும். ஓகே, அல்லது cloud service மாடலுக்கு நாங்கள் இன்னொரு உதாரணமும் சொல்லலாம். அது என்னென்னு சொன்னால் different method of delivering cloud services அப்படின்னு சொல்லலாம். அதாவது cloud சர்வீசஸை நாங்கள் யூசருக்கு டெலிவர் பண்ணுற டிஃப்ரெண்ட் வகையான மெத்தட்ஸ் மெத்தட்ஸ் அல்லது வேஸ் வந்து cloud service மாடல்னு சொல்லலாம். அது யார் டெலிவர் பண்ணுவார்? ஒரு cloud service provider. Okay, இவர் தான் வந்து இதை டெலிவர் பண்ணுவார். ஸோ ஒரு யூசருக்கு அண்ட் cloud service ப்ரொவைடருக்கு cloud சர்வீஸுக்கு மேலே இருக்கிற level of control, management and responsibility அடிப்படையில் cloud service மாடலை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து IaaS, PaaS, SaaS. So யாஸ்ன்னு சொல்கிறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் அ சர்வீஸ், பாஸ்னு சொல்கிறது வந்து பிளாட்ஃபார்ம் ஆஸ் அ சர்வீஸ், சாஸ்னு சொல்கிறது சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸ். So இது மூணும் தான் மெயினான மேஜரான cloud service models. இதை தவிர இன்னும் நிறைய சர்வீஸ் மாடல்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு ஒவ்வொரு ஒரு cloud providers வந்து அவங்களுக்கான சில ஓன் சர்வீஸ் மாடல்ஸை உருவாக்கி வச்சிருக்காங்க. பட் எக்ஸாம் cloud computing basic theory concept வரும்போது இந்த யாஸ், பாஸ், சாஸ் மட்டும்தான் cloud service மாடலாக இருக்குது. இதை தவிர எனக்கு எக்ஸாம்பிள் மற்ற மாடல் சொல்லலாம். எக்ஸாம்பிள் கேஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், இது வந்து கூபர்னட்டிஸ் ஆஸ் அ சர்வீஸ். அடுத்தது வந்து ஃபேஸ் அப்படின்னு இருக்கும், இது function as a service. D B அதோட சேர்த்து டபுள் ஏஎஸ் இப்படி இருக்கும், data base as a service. So இதுவெல்லாம் வந்து ஒவ்வொரு cloud vendors அவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொண்டது. ஓகே, அப்படியே போவோம் அடுத்த மெத்தடுக்கு. ஸோ இந்த cloud service model இருக்குது தானே, இந்த cloud service model வந்து ஒன்பது லேயர்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒன்பது லேயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த லேயர்ஸ் நான் எழுதிருக்கேன். என்னென்ன layers? Application, data, run time, middleware, operating system, virtualization, servers, storage, networking. So இது எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா மேலிருந்து கீழாக எழுதப்பட்டிருக்கு. ஓகே, மேலிருந்து கீழாக எழுதப்பட்டிருக்கு. அதாவது இதில் முதலாவது லேயர் இருந்தால் நெட்வொர்க்கிங். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் லேயர். ஸோ இந்த அப்ளிகேஷன் சொல்கிறது நைன்த் லேயர். ஸோ நான் தலைக்கீழாக எழுதி வச்சு எழுதி வச்சிருக்கேன். ஓகே, ஸோ இதுதான் வந்து cloud service மாடலில் ரெஸ்பான்சிபிலிட்டி லேயர். நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது cloud service மாடல்னு சொல்கிறது வந்து ஒரு யூசருக்கும் ஒரு யூசருக்கும் ஒரு cloud service ப்ரொவைடருக்கும் இடையில இருக்கிற level of control, management, responsibility யாரோட மேலே, ஏதாவது ஒரு cloud சர்வீஸ்ட மேலே, அதுதான் வந்து cloud service மாடல்னு சொல்லப்படும். ஸோ அந்த அடிப்படையில் இது ஒன்பது லேயர்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது application layer, data layer, run time layer, middleware layer, operating system layer, virtualization layer, server layer, storage layer, networking layer. So இந்த லேயர்ஸை வந்து நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது பெஸ்ட், because அந்த லேயர்ஸ் அடிப்படையில் தான் இந்த சர்வீஸ் மாடல்ஸ் வந்து வேறுபடும்.
அந்த அடிப்படையில் அப்ளிகேஷன் லேயரில் வந்து நாங்கள் என்னத்தை வச்சிருப்போம்? பொதுவாக வந்து என் யூசர், ஜிமெயில், வேர்ட், இந்த சேல்ஸ் ஃபோர்ஸில் அப்ளிகேஷன்ஸ் இல்லையா, இதெல்லாமே அப்ளிகேஷன் லேயரில் இருக்கும். ஸோ டேட்டா லேயரில் வந்து டேட்டா பேஸ், ஃபைல், அதாவது எனி ஆஃப் the data இருக்கும். ரன் டைம் லேயரில் வந்து ரன் டைம், அதாவது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் உடைய ரன் டைம் இருக்குது தானே, இதுதான் வந்து எங்கே இருக்கும்? இந்த ரன் டைம் லேயரில் இருக்கும். Example Java, no dot net, Node J S, Python environment அப்படி சொல்லலாம். மிடில் வேயா, மிடில் வேயாஸில் தான் ஏபிஐஸ், மெசேஜ் ப்ரோக்கர்ஸ் இதெல்லாமே இருக்கும். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் லேயரில் ஓஎஸ் உங்களுக்கு டிஃபால்ட்டாகவே தெரியும், விண்டோஸ், லினக்ஸ், மனு ஓஎஸ். வர்ச்சுவலைசேஷன் லேயரில் அந்த கிளவுட் ப்ரொவைடர் என்ன வர்ச்சுவலைசேஷன் டெக்னாலஜி பாவிக்கிறாங்களோ அது விஎம்வேயா, ஹைப்பர்வே இவை இருக்கும். சர்வர் லேயரில் கம்ப்யூட், ஹார்ட்வேர், சிபியூ, ஹார்ட்வேர் ரிலேட்டடான திங்ஸ். ஸ்டோரேஜ் லேயரில் disk, S S D, object storage storages இருக்கும். நெட்ஒர்க்கிங் லேயரில் அண்டர்லைன் நெட்ஒர்க்கிங் இருக்கும், அதாவது ரவுட்டர்ஸ், ஃபயர்வால், லோட் பேலன்சஸ் இவை வந்து இந்த லேயர்ஸில் இருக்கும். ஸோ இந்த ஒன்பது லேயர்ஸ் அடிப்படையில் தான் நான் சொன்னேன் Cloud Service model வந்து உருவாக்கப்படுது, Cloud Service model நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ முதலாவது இந்த infrastructure as a service, platform as a service, software as a சர்வீஸுக்கு போகிறதுக்கு முதல் நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். ஸோ ஆரம்ப கட்டங்களில் ஒன் ப்ரெமிசஸ், அதாவது கம்பெனி அவங்களுடைய ஓன் நெட்ஒர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருந்தாங்க இல்லையா, அப்போ என்ன நடக்கும், இந்த கம்பெனி தான் இந்த என்டையர் நைன் லேயர்ஸுக்குமான ரெஸ்பான்சிபிள். இவங்க தான் இந்த நைன் லேயர்ஸுக்குமான யார் ரெஸ்பான்சிபிள். ரெஸ்பான்சிபிள் யார்? எங்களோட ஒன் ப்ரெமிசஸ், அதாவது ட்ரெடிஷனல் கம்பெனி. ட்ரெடிஷனல் கம்பெனியை தான் நாங்கள் யாருன்னு சொல்லுவோம், ஒன் ப்ரெமிசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஒன் ப்ரெமிசஸ் அல்லது ஒன் சைட் அப்படிலாம் நிறைய பேரில் சொல்லுவோம் நாங்கள் அது. ஓகே, அந்த பேரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பட் இதுதான் கன்செப்ட். என்ன கன்செப்ட்னா, ஆரம்ப காலங்களில் இந்த ஒன்பது லேயருக்கும் க்ளவுட் வர முத நாங்கள் தான் ரெஸ்பான்சிபிளாக இருந்தோம். அதன் பிறகு க்ளவுட் வந்து என்ன செஞ்சிச்சு, மூணு சர்வீஸ் மாடல்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிச்சு. Infrastructure layer, sorry infrastructure as a service, platform as a service, software as a service. So infrastructure as a சர்வீஸில் வந்து க்ளவுட் வந்து எது வரைக்கும் ரெஸ்பான்சிபிள்னா வர்ச்சுவலைசேஷன் லேயர் வரைக்கும் அவங்க ரெஸ்பான்சிபிள். அதாவது எந்த வர்ச்சுவலைசேஷன் டெக்னாலஜிஸை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறது வரைக்கும் அவங்க ரெஸ்பான்சிபிள். ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் as a சர்வீஸில் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எவ்வளோ வரைக்கும் இருக்கும்னு சொன்னால் O S, middleware, run time, data, application, இந்த ஐந்து லேயரும் யூசர் ரெஸ்பான்சிபிள். இதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் அ சர்வீஸ் இந்த சொல்கிற சர்வீஸ் மாடலில் ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த எப்படி பிரியுதுன்னு சொல்லி நான் பார்க்குறது. Okay, so infrastructure as a service இந்த முதல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி பிரியுதுன்னு யாராச்சும் கேட்டால், அதில் வர்ச்சுவலைசேஷன் லேயர் வரைக்கும் கிளவுட் வெண்டர் யார், கிளவுடுடைய வெண்டர் வந்து ப்ரொவை ரெஸ்பான்சிபிள். வர்ச்சுவலைசேஷனுக்கு மேலே இருக்கிற அந்த அஞ்சு லேயர்ஸும் one two three four five, இது அஞ்சுக்கும் யார் responsible, user responsible. Okay, so platform as a சர்வீஸில் வந்து கிளவுட் வெண்டர் இருக்கிறார் தானே, அவர் வந்து ரன் டைம் வரைக்கும் ரெஸ்பான்சிபிள். இல்லைங்களா? அந்த ரன் டைம் வரைக்கும் இருக்கிற செவன் லேயர்ஸுக்கும் செவன் லேயர்ஸுக்கும் யார் ரெஸ்பான்சிபிள், கிளவுட் வெண்டர் வந்து ரெஸ்பான்சிபிள். ஓகே, மேலே இருக்கிற அப்ளிகேஷன் லேயர், டேட்டா லேயர் மட்டும்தான் யூசர் ரெஸ்பான்சிபிள். அதாவது ரெஸ்பான்சிபிள் மீன் யூசருடைய கண்ட்ரோல். எங்களுடைய கண்ட்ரோல் எங்கே இருக்கும், இந்த டேட்டா அண்ட் அப்ளிகேஷன் லேயரில் மட்டும்தான் இருக்கும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சர்வீஸில் எங்களோட கண்ட்ரோல் எங்கே இருக்கும், ஓஎஸ்லேருந்து அதுக்கு மேலே இருக்கிற அவ்வளோ லேயர்ஸும் எங்களுடைய கண்ட்ரோல். எங்களுக்கு வேண்டிய மாதிரி அங்கே வந்து வேண்டிய விஷயங்களை சேஞ்ச் பண்ணலாம், கன்ஃபிகர் பண்ணலாம், மூவ் பண்ணலாம், டிலீட் பண்ணலாம், என்னன்னாலும் செய்யலாம். ஓகே, பிளாட்ஃபார்ம் ஆஸ் சர்வீஸில் எங்களுடைய கண்ட்ரோல் எங்கே இருக்குது, அப்ளிகேஷன் அண்ட் டேட்டாவில் மட்டும் தான் இருக்குது. ரன் டைம் கூட யார் டிசைட் பண்ணுவார், கிளவுட் வெண்டர் தான் டிசைட் பண்ணுவார். அதாவது அது எந்த run time, Python run time run ஆகணுமா, நோட் ஜேஎஸ்ல ரன் ஆகணுமா, டாட் நெட்டில் ரன் ஆகணுமா, அது வரைக்கும் கிளவுட் வெண்டருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
அதுக்கு அடுத்தது software as a service. Software as a சர்வீஸ்னு சொல்கிறது வந்து என்டையர் ஏழு லேயர்ஸும் வந்து சாரி என்டையர் ஒன்பது லேயர்ஸும் வந்து யாருக்கு ரெஸ்பான்சிபிள்? கிளவுட் வெண்டர் தான் ரெஸ்பான்சிபிள். இங்கே நாங்கள் சும்மா ஒரு போயிட்டு அதை யூஸ் பண்ண மட்டும்தான் இருக்குது. அதாவது எக்ஸாம்பிள் இப்படி நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ரெடிமேட்டாக செஞ்ச ஒரு பீட்சா இருக்குது. அந்த பீட்சாவை நீங்கள் எடுத்து திங்கிற மட்டும் தான் உங்களோட வேலை இல்லையா? அதை மாதிரி தான் சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸ். ஒரு ரெடிமேட்டாக அவ்வளோத்தையும் அவங்க டிசைன் பண்ணி உங்கள் கையில் தந்துடுவாங்க. ஸோ அதை நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள். நீங்கள் தான் வேண்டிய விஷயங்களை இல்லை மாற்றலாம், கன்ஃபிகரேஷனை சேஞ்ச் பண்ணலாம், செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணலாம். ஸோ கிளவுட் வெண்டர் வந்து இங்கே முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்கொள்வாங்க. ஸோ எங்களுடைய கான மாற்றங்கள் செய்கிறதுக்கான டைம், மாற்றங்கள் செய்கிறதுக்கான எஃபெக்ட் அது எல்லாம் இங்கே வந்து குறைக்கப்படுது. ஓகே, முழு fully cloud manage. So nine லேயர்ஸும் யார் responsible? Cloud vendor. Cloud vendor தான் நான் நான் ஒன்பது லேயர்ஸுக்கும் ரெஸ்பான்சிபிள். Okay, cool. இப்போ அப்படியே போவோம். போனால் இவற்றுக்கான உதாரணங்களை பார்ப்போம். ஸோ பேஸ், சாஸ், யாஸ் அப்படின்னு இருந்தாலும் இவற்றுக்கான உதாரணங்கள். உதாரணம் முதலாவது யாஸ், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆஸ் அ சர்வீஸ் வந்து பொதுவாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் ரிசோர்ஸஸ் இருக்கும். என்னன்னு சொல்லலாம், விஎம் இருக்கலாம், அல்லது வந்து இசி டூன்னு சொல்லுவோமே, இந்த விஎம்முக்கு ஏடபிள்யூஎஸ்ல பயன்படுத்துகிற name E C two. So E C two. அடுத்தது விநெட் அல்லது விபிசி, ஸ்டோரேஜ், இவை எல்லாமே எந்த லேயரில் இருக்கும்னா யாஸ் இந்த லேயரில் இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே யாஸ் இந்த லேயரில் இருக்கும், அதாவது சர்வீஸ் மாடலில் இருக்கும். Okay, cool. So இந்த சர்வீஸ் மாடலில் யார் ஒர்க் பண்ணுவாங்கன்னா பிரதானமாக சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், ஐடி அட்மின்ஸ், வேறு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்ஸ், இதை மாதிரி கிளவுட் இன்ஜினியர்ஸ், இவங்க ஒர்க் பண்ணுற லேயர் தான் இந்த யாஸ். அதாவது ஒர்க் பண்ணுற மாடல் தான் IaaS, infrastructure as a service. அதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான கிளவுடில் இருக்கிற ரிசோர்ஸஸை உள்ளடக்கின ஒரு model infrastructure as a service. அதுதான் சம்மரி. ஓகே, அடுத்தது பேஸ். பேஸ் வந்து பொதுவாக பேஸில் என்ன இருக்கும்? மிடில் வேயாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரன் டைம் இருக்கும், டேட்டா பேசஸ் இருக்கும். இவை யாரும் எல்லாமே எங்கே இருக்கும்? பேஸில் இருக்கும். அது நீங்கள் உங்களுக்கு முக்கியமான விஷயம் தெரியுமா? இந்த சிஐசிடின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த சிஐசிடியும் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பேஸில் இருக்கும். இந்த சிஐசிடியும் பேஸில் இருக்கும். ஓகே, பேஸில் தான் சிஐசிடியும் ஆப்ரேட் ஆகும். ஸோ பொதுவாக இந்த பேஸ்ன மாடலில் வந்து யார் ஒர்க் பண்ணுவாங்கன்னா டெவலப்பர்ஸ். டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க இவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், டெவாப்ஸில் இருக்கிறாங்க இவங்க, இவங்க அடுத்து டெக்ஆப்ஸ், இதை மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆட்கள் வந்து எங்கே யூஸ் ஒர்க் பண்ணுவாங்க? பேஸில் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் பேஸ். அடுத்தது சாஸ். சாஸ் யாருக்கானதுன்னு சொன்னால் என் யூசருக்கானது, என் யூசருக்கானது. ஸோ சாஸா சாஸுக்கான சர்வீசஸ் நாங்கள் என்ன சொல்லலாம்? சாஸுக்கான சர்வீசஸாக நாங்கள் வந்து ஜிமெயிலை சொல்லலாம். ஸோ ஜிமெயில் வந்து ஒரு சாஸ் சர்வீஸ். மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் இருக்குது, இந்த டீம்ஸ் வந்து ஒரு சாஸ் சர்வீஸ். அதாவது ரெடிமேட் அப்ளிகேஷன், நாங்கள் எதையுமே கன்ஃபிகர் பண்ண தேவையில்லை. நாங்கள் அதை லாகின் பண்ணியாச்சா, யூஸ் பண்ணியாச்சா, அவ்வளோதான். எந்தெந்த அப்ளிகேஷன் லாகின் பண்ணி யூஸ் பண்ணிடுமா இருக்கோ அது எல்லாமே SaaS. So thank you guys. அவ்வளோதான் கிளவுட் சர்வீஸ் மாடலுக்கான கம்ப்ளீட்டான நோட்ஸ். ஸோ Cloud Service model தான் மூன்றே மூணு மாடல் தான் இருக்குது. ஒன்று வந்து மெயினான மாடல், ஒன்று வந்து SaaS software as a service, ரெண்டாவது PaaS platform as a service, மூணாவது யாஸ்.
Infrastructure as a service. So இந்த மாடல் என்னத்தை டிசைட் பண்ணுதுன்னு சொன்னால், க்ளவுடில் வந்து, அதாவது க்ளவுடில் இருக்கிற ஒரு ரிசோர்ஸை, ஏதாச்சும் ஒரு ரிசோர்ஸஸை நாங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த ரிசோர்ஸஸுக்கு மேலான கண்ட்ரோல், ரெஸ்பான்சிபிலிட்டி, அதோட ஓனர்ஷிப் வந்து ஒரு வெண்டருக்கும், அதாவது ஒரு க்ளவுட் வெண்டருக்கும் ஒரு க்ளவுட் யூசருக்கும் இடையில் எப்படி மாறுபடுது, அதாவது எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி, கண்ட்ரோல், ஓனர்ஷிப் வந்து மாறுபடுதுன்னு சொல்கிறத விளக்குற ஒரு மாடல் தான் வந்து க்ளவுட் சர்வீஸ் மாடல்னு சொல்லப்படும். அவ்வளோதான் ஈஸியான ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது ஈஸியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த கன்செப்டில். இதை தவிர நிறைய மாடல்ஸ் இருக்குது, அதை பற்றி வொரி பண்ண தேவையில்லை. இவ்வளோ தான் இதற்கான complete notes. Thank you guys.